Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதை ரெண்டையும் போட்டு வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. அந்த கோல்டன் ப்ரௌன் வரும்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்தளவுக்கு கொஞ்சம் வதக்கிடுங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கட்டை பூண்டு. இது எந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒன் ஒரு ஒன்றரை டம்ளர் ரைஸு, ஒரு ஆஃப் டம்ளர் துவரம் பருப்பு, இந்த ரெண்டையும் ஊற வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு இது. அதையும் போட்டு வ என்னென்னா இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சியில், ஜீரகம், மிளகு, பூண்டு, இந்த பேஸ்ட்டையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒரு டம்ளர் தக்காளி. இப்போ வந்து அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்தா ரெண்டு டம்ளர் கணக்காச்சு. அப்போ நான் ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வதக்கிடுங்க. காரம் வந்து பெருசாக வேணாம், ஏன்னா மிளகோட காரமும் இருக்குது, பச்சை மிளகாயோட காரமும் இருக்குது. இதுவே கரெக்டாக இருக்கும் காரம். இதுக்கும் மேலே காரம் தேவைங்கிறவங்க உங்களுக்கு ரெட் சில்லியோ இல்லை க்ரீன் சில்லியோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா போட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா தோல் கொஞ்சம் பிரிஞ்சு மேலே வர அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் வதங்குறதுக்கு. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு டம்ளர் அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்தா உங்களுக்கு எவ்வளோ டம்ளர் ஆகுது? ரெண்டு டம்ளர் ஆகுது. அதனால நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு டம்ளருங்கும்போது கொஞ்சம் சாதம் குழஞ்சிரும். குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் இந்த சாதமும் நல்லாயிருக்கும். கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா சீரக மிளகே வந்து போட மாட்டாங்க. முக்கியமாக வந்து பூண்டு போடுவாங்க. ஜீரகம் கொஞ்சம் இருக்கும், ஆனால் மிளகு போட மாட்டாங்க. நான் வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்குறோம். இது வந்து மிளகு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா சளியும் கொஞ்சம் கம்மியாகும். சளி இருக்கிற டைம்லலாம் சாப்பிட்டா நல் நல்லாயிருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே பத்து நிமிஷத்தில் வந்து தாளித்து செய்யக்கூடிய ஒரு நல்ல டிஷ் இது. இதில் வந்து நெய்யோ இல்லாட்டி வந்து தேங்காய் எண்ணெயோ சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஊறுகாய் அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இது கோயம்புத்தூரோட ஸ்பெஷல் டிஷ்.